Thalapathy vijay தெரி மற்றும் மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரை தொடர்ந்து மூணாவது முறையாக இயக்குனர் அட்லியோட கூட்டணி அமைச்சு எடுக்க போற படம் தான் thalapathy 63. இந்த படத்தில் தளபதி விஜய்க்கு ஜோடியா நயன்தாரா நடிக்க போறது உறுதியாயிருக்கு. மேலும் விவேக், யோகி பாபு, கதிர் போன்றவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு தளபதி விஜயோட இதுக்கு முன்னாடி மெர்சல் மற்றும் சர்க்கார்னு இரண்டு மிகப்பெரிய ஹிட் ஆல்பங்களை கொடுத்த இசைப்புயல் AR Rahman தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறாரு. இந்த படத்தை வரப்போற தீபாவளிக்கு உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரையிட போறதா ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த thalapathy 63 படத்தோட பூஜை இன்னைக்கு மிக பிரம்மாண்டமா சென்னையில நடந்திருக்கு. இதுல இருந்து சில புகைப்படங்கள் மட்டுமே வெளியாகி சமூக வலைதளங்களை ரொம்பவே வைரலா போயிட்டு இருந்த நிலையில இப்போ இந்த படத்துடைய தயாரிப்பாளர் AGS entertainment நிறுவனம் இந்த பூஜையோட வீடியோவை யூடியூப்ல இப்ப வெளியிட்டிருக்காங்க. இது வெளியான சில மணி நேரங்களே பல பேரால பார்க்கப்பட்டு ரொம்பவே வைரலா ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த வீடியோல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா இந்த படத்துடைய தயாரிப்பாளர் அர்ச்சனா அவர்களும் இந்த படத்துடைய இயக்குனர் அட்லி அவருடைய மனைவி பிரியாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே எதிர்பார்க்கிற நம்ம தளபதி விஜய் அவர்கள் இந்த வீடியோல இருக்காரு. அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தா இந்த thalapathy 63 பூஜையில அவர் ரொம்பவே அழகா இருக்காரு. அது மட்டும் இல்லாம முதல் முறையா இன் பண்ணிட்டு போயிருக்காரு. அவருடைய லுக்கு, ஹேர் ஸ்டைல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இவர் ஃபர்ஸ்ட்ல வந்து கோச் கதாபாத்திரத்துல தான் நடிக்க போற மாதிரி தெரியுது. இது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை வச்சு பார்க்கும்போது இந்த படம் முழுக்க தளபதி விஜய் அவர்கள் இன் பண்ணிட்டு தான் இருப்பாருங்கிற போல கெஸ் பண்ண முடியுது. மேலும் இந்த வீடியோவில் பரியேறும் பெருமாள் மூலியமா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்க கதிர் அவர்கள் வந்திருக்காரு. வேற யார் யாரெல்லாம் அந்த வீடியோல இருக்காங்கன்னு பார்த்தா ஆனந்த் ராஜ், லிரிசிஸ்ட் விவேக் அவர்கள்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூடியூப்ல இந்த வீடியோ தான் இப்ப ரொம்பவே வைரலா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் thalapathy 63 படத்துடைய பூஜையில தளபதி விஜய் அவர்கள் எப்படி இருந்தாருங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.